ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தமல்லி புதினா சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு புடி கொத்தமல்லி, ஒரு புடி புதினா. அதுக்கு தேவையானது பாருங்கள், 2 காஞ்ச மிளகா, 5 பல்லு பூண்டு, 2 தக்காளி, 2 வெங்காயம். நாங்கள் வந்து தேங்காய் வேணுன்ற அளவுக்கு, புளி வேணுன்ற அளவுக்கு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் இப்போ கொத்தமல்லி புதினாவை கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லியை கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். நம்ம புதினாவை கட் பண்ண தேவையில்லை, ஏன்னா இந்த மாதிரி தோல் தோலாக உரிச்சுக்கோங்க தனித்தனியாக. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வானல் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா வணக்கிக்கலாம் புதினா கொத்தமல்லி எல்லாம். இப்போ நம்ம கொத்தமல்லி புதினா நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம எடுத்து வச்ச பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தக்காளி வணங்குறதுக்குள்ளேயே நம்ம போயிட்டு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம புளியும் மிளகாவும் போட்டு வணக்கிக்கலாம். இப்போ நம்ம கொத்தமல்லி புதினா எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தேங்காய், அரைச்சி வச்ச தேங்காவை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா வணக்கிக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து.
இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான பொருளை நல்லா ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளேயே டீ வச்சு குடிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம டீ வைக்கிறதுக்கு பால் சூடு பண்ணலாம். இப்போ பால் நல்லா காஞ்சிச்சு, நம்ம டீ தூள் போட்டுக்கலாம். இப்போ டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை போட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு. வாங்க நம்ம போயிட்டு இப்போ சட்னிக்கு அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். வேணா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். கடுகு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவை கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேஸை பற்ற வச்சுட்டு கல் எடுத்து வச்சுக்கலாம். கல் நல்லா காயிட்டும். நம்ம அதுக்குள்ளேயே மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு எடுத்து தோசைக்கல்லில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்த சப்பாத்தி மாவு பரட்டி எடுத்து தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து தட்டில் போட்டுக்கலாம். தட்டில் போட்டுட்டு வாங்க நம்ம இப்போ டேஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். செம்மையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய்.